இந்த சோஃபா மேல தானே வச்சுட்டு போனோம், இங்கேயும் இல்ல, இங்கேயும் காணலையே.
அப்பதே இருந்து இந்த மனுஷன் என்னத்தை போட்டு தேடிக்கிட்டு கிடக்காரு?
ச்சே, நேரம் வேற ஆயிட்டு. பத்து மணிக்கு கிளம்பலாம்னு பார்த்தா இங்கேயே மணி பதினோரு மணி ஆயிரும் போலுக்க.
ஓஹோ, தேடுதீரா? தேடுங்க தேடுங்க. என்னத்தங்க அப்பதே போட்டு தேடிக்கிட்டே இருக்கீங்க?
பேசாம இருப்பதுக்க, நானே டென்ஷன்ல இருக்கேன்.
என்னத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தானே கேட்டேன்.
காலையில ரெண்டு பழக்கூட வாங்கிட்டு வந்தோம்ல, ஒரு பழக்கூடைய உன் கையில கொடுத்தேன், இன்னொரு பழக்கூடைய இந்த சோஃபா மேல வச்சுட்டு தான் வெளியே போனேன். இப்ப வந்து பார்த்தா காணல. தள்ளு, வழியை மறைச்சுக்கிட்டு நிக்காத, வழியை விடு. ச்சே, நித்யா கிட்ட காலையில பத்து மணிக்கே வார மக்கான்னு வேற சொல்லி வச்சிருந்தேன்.
எந்த நேரம் பார்த்தாலும் நித்யா நித்யா தான். இவருக்கு இங்க ஒரு மகா இருக்குங்கிறதே மறந்தே போயிருவார் போல.
வாங்கி வச்சுட்டு போனது எங்க போயிருக்கும்? ஒருவேளை இவ எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காளோ என்னவோ. எடி, இந்த சோபா மேல ஒரு பழக்கூடைய வச்சுட்டு போனோம்ல, நீ எடுத்தியா?
ஆமா, நீங்க என்னென்ன வாங்கி வாங்கி வச்சிருப்பீரோ அதை எடுத்து ஒளிச்சு வைக்கிறதா என் வேலை.
ஆமாட்டி, உன்னை பத்தி தான் தெரியும்ல, அதனாலதான் உன்கிட்ட கேக்கேன். என் மகா வீட்டுக்கு வேற போகணும், நேரம் ஆயிட்டு. அந்த பழக்கூடைய எடுத்துட்டு வாட்டி.
ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் நித்யா நித்யா தான். உங்களுக்கு ஒரு மகா மட்டும் தான் இருக்காளோ? மலருங்கிற மகா ஒருத்தி இருக்காங்கிறதே நீங்க மறந்தே போயிருவீர் போல.
எடி, நானே என் மகா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன், சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. அந்த பழக்கூடைய எடுத்துட்டு வா.
ஆமா, பெரிய பொல்லாத பழ கூட.
எடி, எடுத்துட்டு வான்னு சொல்லுதம்ல.
ம், இங்க சோபால உட்காந்து ஈயெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு பத்திரமா எடுத்து அடுக்காலைக்குள்ள வச்சேன், அவ்வளவுதான்.
எனக்கு தெரியும் டி, நீ தான் எடுத்து வச்சிருப்பேன்னு. போய் எடுத்துட்டு வா.
இங்க பாரு ஓய், உமர் மகளை நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீரு, அவ நல்லபடியா இருக்கான்னு சந்தோஷத்துல திமிர்ல இருக்காதியும். இங்க மலருன்னு ஒரு மகளும் இருக்கா, அவளுக்கும் ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட இரியும்.
இங்க பாருட்டி, அத நீ சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. எனக்கும் என்ன பொறுப்புங்கிறது எனக்கு எல்லாம் தெரியும். என் மகளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
இப்ப சொல்லிட்டேன் கேளுங்க, உங்க மகன் நித்யாவை நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீரு. ஆனா மலருக்கு நித்யாவை விட நல்ல வசதியான இடத்துலதான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் சொல்லிவிட்டேன். ஆமா
நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். எந்த நேரம் பார்த்தாலும் நித்யாவை போட்டு கரிச்சு கொட்டிக்கிட்டே தான் இருக்கா. அவன் உனக்கு என்னடி பாவம் பண்ணா? என் மகன் நிம்மதியா இருக்குது உனக்கு பிடிக்காத. உன் தொல்லை தாங்க முடியாம தான் அவள் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். மாப்பிள்ளை வீட்டுல போய் அவன் நிம்மதியா இருக்கட்டுமேனு.
ஆமா, நான் என்னமா உங்க மகளை போட்டு கொடுமைப்படுத்தின மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீரு.
ஆமாட்டி, சொன்னாலும் சொல்லாட்டாலும் உன் புத்தியை என் மக கிட்ட காட்டிக்கிட்டு தானே இருந்தா. அவளை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு தானே இருந்தா, உனக்கு தெரியாதா?
நீர் என்ன வேணாலும் சொல்லும், ஆனா மலருக்கு நித்யாவை விட நல்ல வசதியான மாப்பிள்ளைய பார்த்து தான் கெட்டி கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
வசதியான மாப்பிள்ளை வசதியான மாப்பிள்ளைன்னு மட்டும் ஆயிரம் நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கிய. மலருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையா, ஒரு நல்ல குணமான பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேடி நீ.
ஓஹோ, அப்ப உங்க மகன் நித்யா மட்டும் நல்ல வசதியா இருக்கணும், என் மகன் மட்டும் வசதி இல்லாம இருக்கணும், அதுதானே உங்க ஆசை?
சோ கடவுளே, எல்லாம் என் தலை எழுத்து. காலையிலேயே உங்ககிட்ட இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு ஆவியும் ஜீவனும் இல்லடி. போ, ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
ஆமா, நான் பேசினா மட்டும்தான் உமருக்கு கோவம் வரும்.
கோபம் வர மாதிரி பேசினா கோபம் தம்பி வரும். போ, இன்னும் ஏன் நின்னுகிட்டே இருக்கா? போய் அந்த பழக்கூட எடுத்துட்டு வா.
ச்சே, இந்த மனுஷன் மூச்சுக்கு முன்னூறு நேரம் பழக்கூட பழக்கூடன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்னமோ நான் அதை ஒளிச்சு எடுத்து வச்சு திங்கிறதுக்கு வச்சிருக்க மாதிரில பேசிக்கிட்டு இருக்காரு.
ஊர்ல உள்ள எல்லா மனுஷரும் திருந்தினாலும் இவ திருந்தவே மாட்டா. என்னத்த செய்ய, நாம வாங்கிட்டு வந்த வரம் அப்படிலாம் இருக்கு.
இந்தாரும் உங்க ஆசை மாவளுக்கு வாங்கி வச்ச பழக்கூட.
ஏன் இப்படி இப்படி இருக்கா? நீ கொஞ்சம் கூட மாறவே மாட்டியா?
நான் என்னத்துக்கு மாறணும்? நான் நல்லா தானே இருக்கேன்.
ஆமா, நல்லா தான் இருக்கா, அத நீ மட்டும்தான் சொல்லிக்கிடணும். ச்சே, வீட்டுக்குள்ள வந்தாலே கொஞ்சமாவது நிம்மதி இருக்கா? ஒரு மடக்கு தண்ணியை கூட இந்த வீட்டுல நிம்மதியை என்னால குடிக்க முடியல.
ஓஹோ, உமரால ஒரு மடக்கு தண்ணி கூட அந்த வீட்டுல நிம்மதியா குடிக்க முடியலையா? ஏன் அந்த அளவுக்கு உன் மாவ ஏதாவது சொல்லி வச்சிருக்காளா?
பாருடி, நித்யாவை பத்தி இனி ஒரு வார்த்தை நீ பேசுன செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க.
ஆமா, நீரு செவிட்ட பேக்கிறது வரைக்கும் நான் அப்படியே சில கணக்கா நின்னுகிட்டு இருப்போம்ல.
ச்சே, என்னதான் உன் புத்தியோ. என் மவ அன்னைக்கே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா, நீங்க இங்க வந்திருங்கப்பா, எங்க கூட கொஞ்ச நாள் இருங்கன்னு. பேசாம அங்கேயே இருந்துடலாமான்னு இருக்கு.
போக வேண்டியதானே, மகா வீட்லயே அங்கேயே போய் இருக்க வேண்டியதானே? யாரு இருக்காண்டான்னு சொன்னா இந்த வீட்டை என் பேர்லயும் என் மகா பேர்லயும் எழுதி வச்சுக்கிட்டு நீர் உமர் மகா வீட்லயே போய் செட்டில் ஆகும்.
இங்க பாருடி, இந்த வீட்டை பத்தி பேசுற அருகதை உனக்கு எதுவுமே இல்ல. இது என் வீடு கிடையாது, என் பொண்டாட்டியோட வீடு. இந்த வீடு நித்யாவுக்கு மட்டும்தான் போய் சேரும்.
அப்ப நானும் என் மகளும் என்ன நடு ரோட்லயே நிக்கணும்?
நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குடி. அதனாலதான் பாதியெல்லாம் வாங்கி பிடிக்கா. உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் எனக்கு நெஞ்சு வலிதான் வரும். ச்சே, என்ன மனுஷிமா இவா.
பாரு ஓய், என் மக மலர நித்யாவை விட நல்ல வசதியான வீட்டுல கெட்டி கொடுக்கணும் இல்லையான்னு.
நித்யா, எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கு பத்துக்கா, அதனால நான் இப்ப கிளம்பியே ஆகணும்.
சரிங்க, அப்பா ஆபீஸ்க்கு போயிட்டு வாங்க.
மாமா வேற நம்மளையும் பெரியம்மா பெரியப்பாவையும் பாக்கிறதுக்கு வாரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல நித்யா.
ஆமாங்க, இன்னொரு கால் மணி நேரத்துல அப்பா வந்துருவேன்னு ஃபோன் பண்ணாங்க.
சரி நித்யா, நான் இப்ப ஆபீஸ்க்கு கிளம்புதம்ல, மாமாவை வீட்டுல இருக்க சொல்லு என்ன. நான் மத்தியானம் சாப்பிட வருவோம்ல, அப்ப மாமாவை பாத்துக்கிட்டுதேன்.
நானே எங்க அப்பாவை ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வீட்ல இருக்க சொல்லலாம்னு இருக்கேங்க.
நீ சொல்றது சரிதான், ஆனா மாமா அதுக்கு சம்மதிச்சு நம்ம வீட்டுல இருக்கணும்ல.
எங்க அப்பா எந்த சொந்தக்காரங்க வீட்டுக்குங்க போறாங்க? இது அவங்க மகா வீடு, அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போறாங்க.
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா தாயே, மாமா இருக்கேன்னு சொன்னா எத்தனை நாள் வேணாலும் இங்கேயே இருக்கட்டும்.
சரிங்க, அப்ப நீங்க ஆபீஸ்க்கு கிளம்புங்க.
சரி நித்யா, நான் போயிட்டு வரேன். பெரியம்மா பெரியப்பாவையும் அடிக்கடி என்ன வேணும்னு போய் கேட்டுக்க என்ன.
ஆ சரிங்க, அத்தையும் மாமாவையும் நான் பாத்துக்கிடுவேன், நீங்க வேலைக்கு கிளம்புங்க.
சரிம்மா ராசாத்தி.
என் பேரு ராசாத்தி இல்ல, நித்யா.
சரிங்க நித்யா மேடம்.
கிளம்புங்க. அத்தைக்கு மாமாவுக்கும் இட்லி சட்னி கொண்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. இனி அடுத்தால மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணணும். ஓகே. தூங்கிட்டு இருக்காரா முழிச்சிட்டு இருக்காரா? அரை மணி நேரத்துக்கு முன்னாடி காப்பி தான் குடிச்சாரு, இன்னும் சாப்பிடவும் இல்ல. சரி, அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே அப்புறமா சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுப்போம். ஏங்க
சொல்லு சாவித்ரி.
முழிச்சிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன நேரமும் தூங்கிக்கிட்டே இருந்தா சடவாலாம் இருக்கும். அதான் எப்படி சாஞ்சு உட்கார்ந்துருந்த முத்துக்க.
சரிங்க, அப்போ இட்லி எடுத்துட்டு வரட்டுமா, சாப்பிடுவீங்களா?
ஆ சரி சாவித்ரி, எனக்கே லேசா வயிறு பசிக்க ஆரம்பிக்கு, போய் சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
என்ன சொல்ல போறாரோ? ஏங்க இந்தாங்க இட்லி சாப்பிடுங்க.
சாவித்ரி, நீ சாப்பிட்டியா?
ஆமாங்க, நானும் இப்பதான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
ஆ சரி.
அப்பாடா, மனுஷன் ஒண்ணுமே சொல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, சாப்பிடட்டும்.
சாவித்ரி.
ஐயோ கூப்பிட்டுட்டாரா, கண்டுபிடிச்சிருப்பாரோ? எதுவும் தெரியாத மாதிரியே திரும்புவோம். என்னங்க குடிக்க தண்ணி தானே வேணும், அதான் எடுக்க போறேன்.
இல்ல, நான் தண்ணி கேட்கறதுக்காக உன்னை கூப்பிடல.
போச்சு, இந்த மனுஷன் கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கேன்.
சாவித்ரி.
ஆ சொல்லுங்க.
அம்மா, இன்னைக்கு சட்னி சாம்பார் எல்லாம் வித்தியாசமா இருக்கு.
ஐயோ இந்த மனுஷன் இதைத்தானே கேட்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கரெக்டா அதையே கேட்காரா.
கேட்டதுக்கு பதில சொல்லு.
ஏங்க அது அது வந்து
உனக்கு கடையில வாங்கி இட்லி சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடிய பழக்கமும் இல்ல, நீ வாங்கவும் மாட்டா. அப்புறம் எப்படி இன்னைக்கு சட்னி சாம்பார் எல்லாம் வித்தியாசமா இருக்கு?
ஏங்க அது வந்து
சும்மா சொல்லு சாவித்ரி, நான் எதுக்கும் கோவப்பட மாட்டேன்.
ஏங்க உண்மையிலேயே கோவப்பட மாட்டீங்கல்ல?
அட சொல்லுன்னு சொல்லுதம்ல.
ஏங்க இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் செஞ்சு கொண்டுட்டு வந்தது நம்ம நித்யா தாங்க.
என்னது நித்யாவா?
ஆமாங்க, நம்ம மருமவ நித்யா தாங்க நம்ம ரெண்டு பேருக்கும் இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கா. ஆனா நீங்க நினைக்க மாதிரி நித்யா நம்ம வீட்ல வந்து சமையல்லாம் செஞ்சு தரல. உங்களுக்கு தான் நித்யா நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலே கோவப்படுவீங்கல்ல, அதனால தாங்க அவ வீட்லயே செஞ்சு வச்சிருந்தா என்ன கூப்பிட்டு தந்தா பாத்துக்கோங்க, நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் கொஞ்சம் சடவா இருக்கலாங்க, அதனாலதான் நீங்க எதுவுமே சாப்பாடு செய்யாண்டாந்தே நானே உங்களுக்கு செஞ்சு தாரேன்னு சொன்னாங்க. சிவாவும் சொன்னானா, அதனாலதாங்க நானும் சரின்னு சொல்லிட்டேன். கோவப்படாதீங்க. மனுஷன் ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து சொல்ல மாட்டேக்காரு. கோவத்துல இருக்காரா இல்லன்னா கோவப்படாம அமைதியா இருக்காரான்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைலாங்க, அதனால என்னாலையும் சமையல் பண்ண முடியாதுல்ல.
சரி பரவாயில்ல விடு.
அப்பாடா, எங்க நீங்க கோவப்படல?
ம்,
எனக்கு தெரியுங்க, உங்களை பத்தி எனக்கும் நல்லா தெரியும். உங்க மனசை நான் இத்தனை வருஷமா புரிஞ்சு வச்சிருக்கலாங்க. மருமவ நம்ம மேல எவ்வளவு பாசமும் மரியாதையுமா இருக்கா தெரியுமா? நீங்க சமையல் கட்டு பக்கமே போக கூடாது, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, உடம்ப பாத்துக்கோங்க. மருமகளா இருந்து நான் தான் உங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொன்னாங்க. சாப்பாடெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது, மூணு வேளைக்கும் நான் தான் செஞ்சு தருவேன். உங்களுக்கு என்ன விருப்பமும் என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் மாத்திரை சாப்பிடுறதுக்கு சுடு தண்ணி கூட பிளாஸ்க்ல போட்டு தந்திருக்காங்க. நித்யா நம்ம மேல இவ்வளவு பாசமா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலங்க. நல்லா பேசுதான் மட்டும்தாங்க நினைச்சேன், நம்மள இப்படி அம்மா அப்பா போல கவனிப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல பாத்துருங்க. என்னங்க நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுவுமே வாயை திறந்து சொல்ல மாட்டேங்க.
நான் என்னத்த சொல்ல, அதான் நீயே பேசிக்கிட்டு இருக்கிய. இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் நல்லா இருக்குன்னு அவகிட்ட சொல்லு.
சரிங்க, உங்க மாமனார் இப்படி உங்ககிட்ட சொல்ல சொன்னாருன்னு சொல்லுவாங்க, நித்யா நல்லா சந்தோஷப்படுவா.
அப்படியெல்லாம் சொல்லாண்டா, நீ சொன்ன மாதிரியே சொல்லு.
எப்படியோ அவளை ஏசல, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம். நீங்களே நினைச்சு பாருங்க, எனக்குன்னு ஆறுதலா இருக்கிறது அவ மட்டும்தானே. சொந்த பந்தம்லாம் தூரத்துல இருக்காங்க, ஆனா எனக்குன்னு பக்கத்துல இருக்கிறது அவ ஒருத்தி தானேங்க. உங்களுக்கும் எனக்கும் ஒரு வாரமா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிடல்ல இருந்தோம். வெளிநாட்டுல இருக்கானே நம்ம மவனும் மருமவளும் ஒரு நேரமாவது போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுப்பாவலாங்க. மருமகளை விடுங்க, அவ இப்ப வந்தவ. நம்ம மகன் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கேட்டானாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ரெண்டு வாரத்துக்கு ஒரு நேரமாவது அவ போன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தா.
அதுக்கப்புறம் மாசத்துக்கு ஒரு நேரம்னு நமக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப என்னடானா அவனுக்கு இப்படி அம்மா அப்பா இருக்கோம்னு நினைப்பே இல்லைங்க.
சரி சாவித்ரி, அவன் ஏதோ வேலை விஷயமா பிஸியா இருப்பான், அதை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத.
என்னங்க ரொம்ப வேலையில பிஸியா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க? எவ்வளவுதான் இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு ஒரு நேரமாவது ஃபோன் பண்ணி எப்படிமா இருக்கீங்க, எப்படிப்பா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, உடம்பு நல்லா இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்காண்டாமாங்க. ஒத்தைக்கு ஒரு பிள்ளை ஒத்தைக்கு ஒரு பிள்ளைன்னு எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்தோம். கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போனவன் போனவன் தான். ஒரு நேரமாவது இங்க வந்து நம்மள பாத்துருப்பானாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேருமே உடம்பு சரியில்லாம இருக்கோம். இப்ப நம்மள பக்கத்துல இருந்து நல்லபடியா பாத்துக்கிட்டது சிவாவும் நித்யாவும் தானங்க. அந்த நித்யா பிள்ளைக்கு நம்மள இப்படி நல்லபடியா பாத்துக்கிடணும்னு எந்த அவசியம் இருக்குங்க? அவள அம்மா இல்லாத பிள்ளை, அவ என்ன அம்மா மாதிரி தாங்க நல்லபடியா பாத்துக்கிட்டுதா.
எனக்கும் நித்யாவ மருமகளா ஏத்துக்கிடணும்னு கொஞ்ச நாள் நினப்பு இல்லாம தான் இருந்துச்சு. என்னைக்கு அவ என் உயிரை காப்பாத்தினாலோ அன்னையில இருந்தே நான் அவளை மருமகளா ஏத்துக்கிட்டேன் சாவித்ரி.
அப்படியாங்க? நித்யா மேல உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையே?
எப்படி சாவித்ரி அவ மேல எனக்கு வருத்தம் வரும்? மருமக மாதிரியா நம்மள கவனிச்சுக்கிட்டுதா, மகா மாதிரிலாம் நம்மள பாத்துக்கிட்டுதா.
ஆமாங்க, நமக்கு மகா இல்லாத குறைய நித்யா தான் தீர்த்து வைக்க. சரிங்க, வருத்தப்படாதீங்க, சாப்பிடுங்க. கூட ரெண்டு இட்லி எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் சாவித்ரி, எனக்கு இதே போதும்.
எப்பாடா, இந்த மனுஷன் பேச்ச கேட்டு என் மனசே குளிர்ந்து போச்சு. இந்த விஷயத்த முதல்ல நித்யா கிட்ட சொல்லணும், நல்லா சந்தோஷப்படுவா.